உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை விருச்சிக ராசி சகோதர சகோதரிகளே, இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி ஆண்டு வாழ்த்துக்கள். அதே மாதிரி இதே மாதத்திலே வரக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்கள் டூ இன் ஒன் பர்பஸ். எல்லா நண்பர்களும் சொன்னாங்க, அதாவது குரு பெயர்ச்சிக்கு தனியாக ஒரு வீடியோ, நீங்கள் விருச்சிக ராசிக்கு வந்து இந்த வருஷம் எப்படி இருக்கும், எல்லாமே ஒன்று தான். ஏன்னா இந்த வருஷத்துல மாறக்கூடிய ஒரே ஒரு கோள் வந்து குரு மட்டும்தான். இந்த ஏப்ரலில் ரெண்டு மூணு தேதிகளில் வாக்கியம் திருக்கணிதம்னு கொடுத்துருக்காங்க. மே ஒன்றுலேருந்து பலன்களை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த உங்களுக்கு வந்து எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கொடுக்கும்? ஏழில் குரு சுபகாரியமா, ஏழாம் இடத்துல குரு வரும்பொழுதுதான் உங்களுடைய ராசியை பார்க்குது. இதுதான் குரு பலன்னு சொல்றாங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உற்றார் உறவினர்களுடைய பிரிவினை மீண்டும் வந்து சேர்வார்கள். உறவுகள் உங்களை விட்டு விலகி சென்றது அது நெருங்கி வரும். அதே மாதிரி கம்யூனிகேஷன்ஸ், உங்களுடைய தொடர்புகள், சமுதாய தொடர்புகள் அதிகரிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு சுப காரியங்கள், வீடு கட்டுதல், கிரகப்பிரவேசம், திருமணம், குழந்தை, குழந்தைக்கு காது குத்துதல், அதே மாதிரி சீர் செய்தல் போன்ற சுப காரியங்கள் நடப்பதற்கும் வாகனங்கள் வாங்குவதற்கு இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு உரிய சரியான காலம். இதில் என்ன, இது எல்லாமே நடந்து விடுமா என்பது உங்கள் தேவையை பொறுத்தது. கோச்சாரம் என்பது என்னை பொறுத்தவரை ஒரு இருபது சதவீதங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதில் நாம் சில சுப காரியங்கள் செய்வதற்காக ஒன்றும் இல்லைங்க, இப்போ கல்யாணம் பண்ணலாங்களா, குருபலன் வந்துருச்சா அப்படின்னா இதான் அது. குருபலன்ல கல்யாணம் பண்ண முடியுமா அது தெரியாது. இன்னைக்கு ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம்னு ஜாதகம் ப்ரொஃபைல் வந்தாச்சுனாலே எப்போ கல்யாணம் நடக்கும்னு தெரியல. அந்த மாதிரி நிலைமைக்கு ஆளாக்கிட்டாங்க. இயல்பா நடந்ததை புரோக்கர்ஸ், புதுசா இருபது ஆண்டுகள் வந்த ஜோதிடர்கள் இருபது ஆண்டுகளுக்குள்ளார இந்த தோஷத்தை உருவாக்கி உங்களுக்கு லேட் பண்றாங்க. இப்ப ஏழில் குரு க சரியான இடம், நல்ல இடம், நல்ல வரனை தேர்ந்தெடுக்கலாம், நல்ல மூளை வேலை செய்யும், சரியான தேர்ந்தெடுத்தல் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இப்படி இவ்வளவு நல்ல பலன்களும் இந்த வருடத்தில் நடப்பதற்கு உங்களுக்கு ஜாதக ரீதியான தசாபுத்தி பலன்களும் நீங்கள் மெயினாக பார்க்க வேண்டும். அது லக்ன ரீதியாக உங்களுடைய தசாபுத்திகள் சாதகமாக இருப்புமே இருக்குமேயானால் இதுவும் ஒரு டபுள் கிளிக், இதுவும் ஒரு சப்போர்ட். இரண்டு வகையான பலம். தசாபுத்தியும் நன்றாக இருக்கிறது, கோச்சாரமும் நன்றாக இருக்கிறது. கோல் அச்சீவ் பண்றதுக்கு உண்டான சரியான காலம் இது. அப்ப விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு சிலர் மார்க்கெல்லாம் போடுவாங்க. அப்பெல்லாம் ஆனந்த விகடன் புக்கெல்லாம் போடுவாங்க, குமுதம் புக்குன்னு நினைக்கிறேன், ஆனந்த விகடன். அதுல எழுபது மார்க்கு, தொண்ணூறு மார்க்கு, குரு பெயர்ச்சி, அந்த மாதிரி மார்க் போடும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும் நமக்கு. அந்த மாதிரி உங்களுக்கு நல்ல மார்க்கு இதை போடலாம்.
இந்த புத்தாண்டுல குரு பெயர்ச்சியில பலன்கள்ல என்ன அப்படி விசேஷமான விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்தை குரு பார்க்கிறார், ஒரு விஷயம். அடுத்தது பதினொன்னாம் இடத்தில் கேது சஞ்சாரம். கேது வந்து ஒரு வருஷத்துக்கு லெவன்த் ஹவுஸ்ல இருக்கும். குரு பார்வையும் அதை இன்னும் பிரகாசிக்க வைக்கும், புரியுதுங்களா? அதே மாதிரி சனி உங்களுக்கு நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய அர்த்தாசிரம சனி. அர்த்தாசிரம சனி என்பது பொதுவாக ஹெல்த்தை குறிக்கக்கூடியது. அந்த உடல் உபாதைகளை வயோதிகர்களுக்கு ஏற்படுத்தும். சிறு வயசு பசங்களுக்கெல்லாம் நம்ம எடுத்துக்கிறது இல்லை. அப்போ இந்த ஒரு வருஷத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால அவங்க நோயிலிருந்து விடுபடுவார்கள். இதுதான் இந்த லாஜிக். மூன்றாம் இடம், உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்தை இந்த குரு பார்ப்பதால் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் கடந்த ஓராண்டுகளில் தடை தாமதங்கள் இருக்குமேயானால் இந்த வருடம் அது சக்சஸ்ஃபுல்லான நல்ல வெற்றிகரமானதாக இருக்கும். இதுதான் ஜென்ரல் குரு பெயர்ச்சி பலன்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தன்னுடைய ராசியவே அந்த குரு பார்ப்பதால் தன்னுடைய கடந்த கால நிகழ்வுகள், அதனுடைய தவறுகள், அதில் எந்த இடத்தில் என்ன தவறு நடந்தது, அதை நாம் எவ்வாறு சரி செய்ய வேண்டும், அது நம்ம மேல மிஸ்டேக்கா ஆப்போசைட் நிர்வாகத்து மேல மிஸ்டேக்கா அப்படிங்கிறதெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா அந்த குரு பயிற்சியில இப்போ உங்க ராசியை பார்க்கும்போது எல்லாம் உணர்ந்து தவறுகள் திருத்தப்பட்டு மீண்டும் ஒரு புதிய அத்தியாயத்தை எழுதுவதற்குண்டான துவக்க காலம், துவக்க புள்ளி, அவ்வளவுதான். ஓர் ஆண்டுகளில் நாம் வாழ்ந்து சாதிக்க முடியாது. ஓர் ஆண்டுகளில் நாம் வாழ்க்கைக்கு உண்டான வழிமுறைகளை எடுத்துக்கொண்டு முயற்சியை எடுக்க முடியும். அதுதான் கோட்சாரம். அதுதான் நான் இருபது பர்சன்ட் எடுக்கிறது. மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம் உங்களுக்கு இப்ப புதன் திசை போயிட்டு இருக்கும். அனுச நட்சத்திரம் உங்களுக்கு இப்ப புதன் திசை போயிட்டு இருக்கும். அடுத்தது கேது வரும். கேட்டை நட்சத்திரம் உங்களுக்கு சுக்கிர திசை போயிட்டு இருக்கும். வீனஸ் சுக்கிர திசையெல்லாம் உங்களுக்கு மிக அற்புதமான திசை, நன்மை செய்யக்கூடிய திசை. புரியுதுங்களா? இதுதான் உங்களுடைய ஜாதக ரீதியாக அந்த தசா புத்திகளையும் அனுசரித்து அதுவும் உங்களுக்கு சாதகமான சூழல் இருந்தால் இந்த குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. ஒரு சிலர் விருச்சிக ராசிக்காரர்கள் சந்திரன் பொதுவாக நீசமாக இருக்கிறதுனால விருச்சிக ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பதட்டமாகவும் குழப்பமாகவும் இருப்பாங்க. இந்த குரு பெயர்ச்சியிலிருந்து உங்களுக்கு உங்க ராசியவே குரு பார்க்கறதுனால கிறிஸ்டல் கிளாரிட்டி கிடைக்கும். இந்த கிறிஸ்டல் கிளாரிட்டி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கிறது இந்த பதினேழாம் தேதிக்கு மேல நீங்க எடுத்துக்கலாம். விருச்சிக ராசிக்காரர்கள் அவர்கள் தன்னுடைய செயல்பாடுகளை நல்ல விதமாக பட்டை தீட்டி சரியான ஒரு வியூகத்தை வகுப்பதற்கு இது சரியான காலம். ரைட். இப்போ ஏழில் குரு சுபகாரியமா அப்படிங்கிறதுக்கு விளக்கம் கொடுத்தோம், சுபகாரியம்தான்.
சுப நிகழ்ச்சிகள் தான், சுப காரியத்துக்கு உண்டான துவக்க புள்ளி தான். அதே மாதிரி குழந்தைகள் இதெல்லாம் சொன்னோம். இப்போ மாணவர்கள் என்ன செய்யலாம்? மாணவர்கள் குதூகலிக்கலாம். உங்களுக்கு உங்க ராசியை பார்ப்பதால் நீங்கள் இப்போ டென்த்து ப்ளஸ் டூ எக்ஸாம்லாம் நடந்து இப்போதான் முடிஞ்சிருக்கு. என்ன படிக்கலாம் அதுலேருந்து ஆரம்பிப்போம். நீங்கள் உங்களுடைய date of birth, time, place of birth எல்லாத்தையும் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விடுங்க. உங்கள் லக்னத்தை வைத்து என்ன படிக்கலாம்ங்கிறத கணிச்சு நானே ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விடுறேன். அது மாணவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். படித்து முடித்த பிறகு மேற்கொண்டு நான் படிக்கலாமா, வேலைக்கு செல்லலாமா என்ற ஒரு கேள்வி வரும். பொதுவாக நீங்கள் இப்போ படித்து முடித்துவிட்டு மேலும் ஒரு உயர்கல்வி படிப்பது உங்களுக்கு சால சிறந்தது. குரு நல்ல விதமாக உங்கள் ராசியை பார்க்கும் பொழுது ஒரு மாஸ்டர் டிகிரி பண்ணி வச்சிட்டோம்னா உங்களுக்கு எதிர்காலத்தில் ஒரு நல்ல வாய்ப்புகளை நீங்கள் எதிர்கொள்வீங்க. வேலைக்கு ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் விருச்சிகம் அப்படியே ஆழ்ந்து உள்ளார போயிடுவீங்க, அதை விட்டுட்டு வெளியில் வர மாட்டீங்க. அதுக்கு அடுத்தது இந்த மாணவர்கள் உயர்கல்வி எந்த மாதிரி படிக்கலாம், அல்லது இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பிஇ முடிச்சிருக்கிறீங்க, அடுத்தது மேலே ஒரு எம்எஸ் பண்ணலாமா, வெளிநாடு செல்லலாமா என்றால் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக நீங்கள் வெளிநாடு செல்றதுக்கு முயற்சி எடுக்கலாம். நீங்களே வந்து ஒரு ஜலராசி, சரியா? அடுத்தது நீங்கள் படித்து முடித்து விட்டு வேலை கிடைக்குமா, கேம்பஸில் செலெக்ஷன் ஆவனா, எடுத்துப்பாங்களா, எங்களுக்கு ஆன்சைட் வெளிநாடா உள்நாடா என்ன, அதெல்லாம் ஜாதக ரீதியாக பாருங்க. ஆனால் அது எல்லாத்துக்கும் உங்களுக்கு சாதகமான அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருக்கணும் இருக்கணும். இப்போ வந்து கோட்சாரம் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கு. ரெண்டாச்சா? அடுத்தது பட்டதாரிகள் வேலை முடிந்த பட்டதாரிகள் பட்டங்களை படித்து முடித்துவிட்டு புதிய வேலை வாய்ப்புகளுக்கு நீங்கள் முயற்சி செய்யலாம்னு சொன்னோம். கிடைத்த வேலைக்கு நீங்கள் செல்லவும் உங்களுக்கு நல்ல வேலை தான் கிடைக்கும். ஏற்கனவே வேலை பார்த்து கொண்டிருந்த விருச்சிக ராசி சகோதர சகோதரிகள் இப்பொழுது உங்களை நீங்கள் பட்டை தீட்டிக் கொண்டு அடுத்த இலக்கை நோக்கி புதிய படிப்பு ஏதாவது படித்தால் ஒரு வேலையில் மாற்றம் முன்னேற்றமாக இருக்குமா என்றால் இருக்கும். அதற்கு தக்கவாறு வேறு வேலையில் ஜம்ப் ஆகலாமா, மாறலாமா? மாறலாம். வெளிநாட்டு வேலைக்கு நான் முயற்சி செய்யலாமா? முயற்சி செய்யலாம். முயற்சி ஸ்தானத்தை குரு பார்த்து விட்டது. இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. ஏற்கனவே வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அவர்கள் சொந்த தொழில் செய்யலாமா அல்லது வேலையில் பதவி உயர்வு கிடைக்குமா? ரெண்டுமே செய்யலாம். எப்படி பதவி உயர்வுக்கு உண்டான காத்திருக்கக்கூடியவர்களுக்கு உயர்வு கிடைக்கும். எனக்கு வேலை பார்த்தது போதும். ஏன்னா நான் சொல்ற பலன்கள் பதினெட்டு வயசுல இருந்து அறுபத்தெட்டு வயசு வரைக்கும் எடுத்துக்கலாம். அறுபத்தெட்டுக்கு மேல ரெஸ்ட் லைஃப்.
பதினெட்டுக்கு மேலே கல்வியை தேர்ந்தெடுத்து போகிறது, புரியுதுங்களா? அதனால நான் சொல்றத ஒரு லேயர் லேயராக எடுத்துக்கோங்க. நீங்கள் பட்டதாரிகள் படித்து முடித்து ஹையர் ஸ்டடீஸ் பண்ணலாம். வேலை பார்க்கக்கூடியவர்கள் இன்னும் கொஞ்சம் படித்தால் நல்ல சம்பள உயர்வுடன் கிடைக்கக்கூடிய வேலைகள் இருந்தால் படிக்கலாம். இன்னும் ஒரு சிலர், நான் இதுவரை பிஸ்னஸ் வேலை பார்த்தது போதும், சுய தொழில் ஈடுபட போகிறேன், உங்களுக்கு மட்டும் அந்த சொந்த தொழில் அமைப்பு கட்டத்தில் இருக்கான்னு பாருங்க. ஏன்னா லக்கண ரீதியாக பார்க்கணும். பத்து குடையவன் எங்கே விரயஸ்தானத்திலையா, பத்து குடையவன் எட்டாம் இடத்துலையா, இதெல்லாம் பார்த்து அது எந்த மாதிரி இருக்குங்கிறத பார்த்துட்டு சொந்த தொழில் பண்றதுக்கு உண்டான துவக்க புள்ளி இதுதான். ராசியை குரு பார்ப்பதால் மாடாய் உழைக்கிறோம், ஓடாய் தேய்கிறோம். ஒரு ஒரு நிறுவனத்திலே எவ்வளோ நாள் வேலை பார்க்கறது, இனி நான் எனக்கு சொந்தமாக ஏதாவது செய்யலான்னு இருக்கேன், கரெக்டான டைம் இது, சரிங்களா? அதுக்கு அடுத்தது ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணி கொண்டிருக்கக்கூடியவர்கள் சில கடன் பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டிருக்கும் கடந்த ஆண்டுகளில். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இப்போ புதுசாக வாய்ப்புகள், புதிய வாய்ப்புகள், புதிய கடன்கள், தொழில் பிஸ்னஸில் சப்போர்ட், பிஸ்னஸில் வந்து வேலையில்லா பிரச்சனைகள், வேலை ஆட்கள் இல்லாத பிரச்சனைகள், வேலையாட்கள் இல்லாத பிரச்சனைகள், இதையெல்லாம் சரி செய்து புதிய வேலைக்கு ஆட்கள் வரக்கூடிய சரியான காலம் இது. முயற்சி, ராசி, லாபம் மூணையும் குரு பார்க்க கோடி புண்ணியம். இந்த குரு யார் உங்களுக்கு? ராசிக்கு ரெண்டு குடையவன், ஐந்து குடையவன், ரெண்டு அஞ்சு குடையவன் ஏழில். ரெண்டு என்பது பணம், ஐந்து என்பது நம்முடைய கனவு. நம்ம எதை அச்சீவ் பண்ணி நம்ம வந்து இந்த கனவு கண்டமோ அந்த கனவை வந்து நனவாகிறதுக்கு உண்டான சரியான காலம் இதுதான். ஆக இந்த விருச்சிக ராசிக்கு இந்த வருஷம் டோட்டலாக ஒரு நல்ல சாதகமான, அதே மாதிரி பாதகமற்ற வெற்றி வாய்ப்புக்கு உண்டான, நாம எதில் இறங்கினாலும் அரசியலாக இருக்கட்டும், அதே மாதிரி உங்களுடைய தொழிலாக இருக்கட்டும், வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், இந்த வருடம் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு உள்ள வருடமாக அமையும் என்பதில் எவ்விதமான ஐயப்பாடுகளும் இல்லை. அடுத்தது புதிய தொழில் வாய்ப்புகள் ஜாதக ரீதியாக நன்றாக இருந்து என்ன தொழில் செய்யலாம் உங்க லக்கணம், ஏன்னா உங்க லக்கணம் என்னன்னு எனக்கு தெரியாது, உங்க ராசி தான் எனக்கு தெரியும் பாருங்க, லக்கணம் எந்ததுன்னு எனக்கு தெரியாது. அது வகையில எந்த மாதிரி தொழில் நீங்க செஞ்சிட்டு இருக்கிறீங்க, இதுக்கு மேல வந்து அந்த தொழில் செய்யலாமா அல்லது எந்த மாதிரி தொழில் உங்களுக்கு செய்யணும், மூணுக்குமே அந்த வீடியோவில் விளக்கம் இருக்கு. நிறைய உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுத்தாச்சு, நீங்களே பார்த்துக்கலாம். அதில் ஒரு லேயரில் இருந்தீங்கன்னா தசாபுத்தி மட்டும் பார்க்கறதுக்கு என்னுடைய வாடிக்கையாளர்கள் என்கிட்ட வாங்க, மற்ற ஜோசியர் வாடிக்கையாளர்கள் அவங்கள்ட்ட போயிருங்க. ஏன்னா இது எல்லாரும் என்கிட்ட தான் வாங்க அப்படின்னோம்னா ஒருவனே பிரம்மா கிடையாது. அவங்கவுங்களுக்கு யார் ஃபேவரபிள். ஒன்றரை வருஷமா பொருத்தம் பார்த்தோம், பொருத்தம் அந்த ஜோசியர்கிட்ட செட் ஆகலை அப்படின்னா உடனே என்கிட்ட இன்னைக்கு வந்தாங்க ஜோசியரை மாற்றுங்கன்ட்டு. அதனால ஆக இது மாதிரி நீங்கள் உங்களுக்கு உண்டான அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு இந்த இப்படித்தான் நடக்கும் என்பது மாணவர்கள், பட்டதாரிகள், வேலையில் மாற்றங்கள், தொழில் வாய்ப்புகள், சுபகாரியங்கள் இவை அனைத்திற்குமே இவள் இந்த கிரக நிலைகள் சப்போர்ட் பண்றதுனால கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வருடத்தில் ஒரு நல்ல துவக்கமாக அமையும். இந்த குரோதி ஆண்டு வெற்றிகரமான ஆண்டாக வெற்றி மணி மகுடத்தை சூட்டுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம் என்றும், அதே நேரத்தில் நீங்கள் இந்த மாணவர்களிலிருந்து புதிய ஏதாவது என்ன சப்ஜெக்ட் படிக்கலாம்ங்கிறதெல்லாம் நீங்கள் தயவுசெய்து என்னுடைய வாட்ஸ்அப்பில் அனுப்பி விடுங்க. மிக தெளிவாக நம்ம பார்ப்போம். திருமணம் ஆகாத சகோதர சகோதரிகள் நல்ல வரன் அமையும். ஒரு சில விருச்சிக ராசிக்காரர்கள் முடிவை எடுக்க மாட்டார்கள். அவர்களுக்கு சந்தேகம், டவுட்ஃபுல் தாட்ஸ்ன்னு சொல்லுவோம். எதிரி எல்லா இடத்துலையுமே நல்ல நல்ல மனிதர்கள், அற்புதமான மனிதர்கள் உங்களை பற்றி நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம். இதை நீங்கள் முடிவெடுக்க முடியாமல் சில விஷயங்கள்லாம் தள்ளி போட்டுக்கிட்டு தடை தாமதங்களாக இருந்தது எல்லாமே இந்த குரு பார்க்க கோடி புண்ணியம்னு சொல்லும் பொழுது இந்த குரு பார்வையில இந்த வருஷம் நல்ல கணவன் அல்லது மனைவியை தேர்ந்தெடுப்பீங்க. அதே மாதிரி நல்ல ஒரு சிலர்லாம் வீடெல்லாம் கட்டிய வீடு வாங்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கும். அந்த கட்டிய வீடு உங்களுக்கு பிடிக்காது. இதுதான் ஏன் உங்க டேஸ்டே வேற, உங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி இல்லாதனால என்ன ஆகுது, டோட்டலாக வந்துட்டு முடிவெடுக்க முடியாமல் போகுது. அதெல்லாம் இப்போ சரியாகும். ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்குது இல்லையா. ஒரு வாகனம், ஒரு கார் வாங்க போறீங்க, அந்த அதை வாங்குறதுக்கு ச சரியான சந்தர்ப்பம் இல்லாமல் இருக்கும். அந்த சந்தர்ப்பம் இப்போ கரெக்டாக கைகூடி வருது. அதே மாதிரி ஒரு நிலத்தை விற்கலாம் என்று இருப்போம். ஏன்னா பொதுவாக விருச்சிக ராசிக்காரர்களுடைய பெயரில் நிலங்கள் வாங்கினால் அது அவ்வளோ சீக்கிரம் விற்க முடியாது. என்கிட்ட கேட்பாங்க, ஏன்னா பூமிக்காரங்கனே நீங்கள் தான், உங்களுக்கு வந்து அது விற்பனை அவ்வளோ சீக்கிரம் ஆகாது. அது அனுச நட்சத்திரத்தெல்லாம் பிறந்தா அவ்வளோதான், நிலம்லாம் கிணத்துல போட்ட கல் மாதிரி அப்படியே கிடக்கும், விற்கவே முடியாது. அது விருச்சிக ராசி சுக்கிரதசை நடந்தால் இன்னும் சொல்ல வேண்டாம். ஆக சில விஷயங்கள் சில நேரங்களில் நாம் எதிர்கொள்ளக்கூடிய சம்பவங்களால், சில கடன் நிர்பந்தங்களால் சில பொருள்களை விற்க வேண்டிய சூழ்நிலை வரும் பொழுது அப்போ சரியான முடிவு எடுக்கக்கூடிய காலம் இதுதான். இது நாள் வரைக்கும் அந்த தொழில் வகையில நீங்கள் ஈடுபட்டு அந்த பிஸ்னஸ் நமக்கு சரியானபடி கை கொடுக்கல, அதுக்கு வேலையாட்கள் சப்போர்ட் இல்லை அப்படிங்கும்போது இப்போ முக்கிய முடிவுகள் எடுத்து சரியான ஒரு வேலையாட்களை நியமித்து அந்த பிஸ்னஸை வந்து நல்ல விதமாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு உண்டான காலங்களும் இதுதான். பதினொன்றாம் இடம் என்பது லாபம். இது வரைக்கும் செய்கிற தொழிலில் ஈடுபட்டதில் எந்த பெனிஃபிட்டுமே இல்லை என்ற எண்ணம் உடையவர்களுக்கு லாப இடத்துக்கு இந்த கேது வருவது மிக சிறப்பான அம்சம். அதே மாதிரி உங்களுடைய மூன்றாம் இடம் என்பது நீங்கள் எந்த முயற்சிகள், மாணவர்களாக இருந்தாலும் பட்டதாரிகள், வேலையாட்கள், அதே மாதிரி தொழிலதிபர்கள், அந்த குடும்பஸ்தர்கள், அதே மாதிரி உங்களுக்கு இல்லத்தரசிகள், மாணவ மாணவிகள் அனைவருக்கும் இந்த வருடம் மிக நல்ல துவக்கமாக இருக்கும் என்று கூறி நாளை தனுசு ராசியினுடைய பலன்கள் வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.